ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு 6 கிலோ சிக்கன் பிரியாணி ஒரு 40ல இருந்து 45 பேர் சாப்பிடுற அளவுக்கு பண்ண போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பிரியாணி சட்டியில எண்ணெய் 1 லிட்டர் 200 ml ஊத்தி எண்ணெய் நல்லா காஞ்சதும் பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாத்துலயும் 6 கிராம் கணக்குல சேர்த்துக்கோங்க. அப்படியே 2 கிலோ 400 கிராம் வெங்காயம் சேர்த்து நல்லா கோல்டன் பிரவுன் ஆகுற வரைக்கும் வதக்கிடுங்க. இது கூடவே இஞ்சி பேஸ்ட் 600 கிராம், அப்புறம் பூண்டு பேஸ்ட் 300 கிராம் சேர்த்து பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்கிக்கோங்க. பிரியாணி நல்லா கலரா வர்றதுக்காக இப்போவே நம்ம 60 கிராம் மிளகாத்தூள் சேர்த்து அப்படியே பச்சை மிளகாய் ஒரு 60 கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி, புதினா தனித்தனியா ஒரு மீடியம் சைஸ் கட்டு சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ தயிர் 1 லிட்டர் 200 ml, தக்காளி ஒரு 2 கிலோ 400 கிராம், இது ரெண்டையும் சேர்த்து தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து தக்காளி மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. மசாலால இருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுமே 7.5 லிட்டர் தண்ணி ஊத்திக்கோங்க. தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேம்ல வைங்க.
நீங்க 1 கிலோ சிக்கன் பிரியாணி பண்றீங்கன்னா 1 லிட்டர் 300 ml தண்ணி சேர்த்துக்கோங்க. இதே நீங்க 2 கிலோக்கும் மேல ரைஸ் யூஸ் பண்ணி பிரியாணி பண்றீங்கன்னா 1.25 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் சுடுதண்ணியா சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது.
10 நிமிஷத்துக்கு அப்புறமா தட்டு திறந்து 6 கிலோ ரைஸ்க்கு 6 கிலோ சிக்கனை சேர்த்துக்கோங்க. நீங்க 9 கிலோ வரைக்குமே கூட சேர்த்துக்கலாங்க. மறுபடியும் தட்டு போட்டு மூடி 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல வைங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா தட்டு திறந்ததும் 2 லெமனோட ஜூஸை சேர்த்துக்கோங்க.
லெமனை பொறுத்த வரைக்கும் புளிப்பு கம்மியா இருந்தா மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க.
இப்ப அரை மணி நேரம் ஊற வச்ச 6 கிலோ பாஸ்மதி அரிசியை சேர்த்து அரிசி உடையாம இருக்கிறதுக்காக பொறுமையா ஒரு கிண்டு கிண்டி விடுங்க.
நான் எப்பவுமே India Gate Unity basmati rice, அப்படி இல்லைன்னா Fortune brand biryani special basmati rice தான் யூஸ் பண்ணுவேன். ரெண்டுமே ஒரே மாதிரி பிரியாணி நல்லா லென்த்தியா தான் வரும்.
அப்படியே அரிசிக்கு தேவையான உப்பு சேர்த்து சும்மா லேசா கிண்டி விடுங்க.
மசாலால ரைஸ் ஆட் பண்ணதுமே ரொம்ப நேரம் கிண்டி விடாதீங்க. அப்புறம் பிரியாணில நல்ல லென்த்தி ரைஸா வராம உடஞ்சு உடஞ்சுதான் வரும்.
எல்லா பக்கத்துல இருந்து ஸ்டீம் வந்துடுச்சுன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா 15 நிமிஷம் தட்டு திறக்காம அப்படியே விட்டுருங்க. 30 நிமிஷத்துக்கு அப்புறமா தட்டு திறந்து பாத்தீங்கன்னா, அட நமக்கு ஒரு செம்மையான கம கமன்னு மணக்கிற marriage style chicken biryani ready. Okay friends, next வீடியோல பார்க்கலாம். பாய்.